ஆ, சரி இருங்க, நான் போய் முதல்ல உலக்கைய எடுத்துட்டு வந்து இங்க வச்சிடுறேன்.
ஆ ஆ துர்கா, நீ சொன்ன மாதிரியே உலக்க விழாம அப்படியே நிக்குது. இந்த காலத்திலயும் கூட இப்படி எல்லாம் நடக்குமான்னு அதிசயமா இருக்கு.
அதான் சொன்னேனேக்கா, அந்த ஆதி சக்தி இவங்களுக்கு கொடுத்த வாக்குப்படி காலம் மாறலாம், ஆனா வாக்கு மாறுமா?
ஏன் துர்கா, ம் இந்த மாதிரி குறி சொல்றவங்களுக்கு ஏதாச்சும் பேர் இருக்கா? இவங்கெல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க?
இவங்கள சன்னதக்காரன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா?
கோவில் சன்னிதானத்தை பத்தி குறி சொல்றதால இவங்களுக்கு அப்படி ஒரு தெய்வீகமான பேரு. அந்த காலத்துல பெரியவங்க வச்சது.